பாண்டவர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார் கிருஷ்ணர். அப்போது அவர்களில் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அதை அவர்கள் கிருஷ்ணரிடம் கேட்கவும் செய்துவிட்டார்கள். பரந்தாமா, இன்னும் சில காலத்தில் துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்க உள்ளது. அந்த கலியுகம் எப்படி இருக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு கிருஷ்ணர், கலியுகம் பற்றி சொல்வது என்ன, அது எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு நேரடியாகவே காட்டுகிறேன் என்றார். பின்னர் நான்கு அம்புகளை எடுத்து நான்கு திசைகளிலும் எய்தார். இப்போது நால்வரிடமும் திரும்பி, நீங்கள் நான்கு திசைக்கு ஒருவராக சென்று அங்குள்ள அம்புகளை கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டார். அதன்படியே நால்வரும் திசைக்கு ஒருவராக செல்கின்றார்கள். முதலில் பீமன் தான் சென்ற திசையில் இருந்த அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பும் போது ஒரு காட்சியை கண்டான். அங்கு ஐந்து கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறு, அதைச் சுற்றி நான்கு கிணறுகள். சுற்றியுள்ள நான்கு கிணறுகளில் சுவை மிகுந்த தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. ஆனால் நடுவில் உள்ள கிணற்றில் மட்டும் நீர் வற்றி இருந்தது. இதனால் பீமன் சற்று குழம்பி யோசித்தபடியே அந்த இடத்தை விட்டு கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். அடுத்து அர்ஜுனன் தான் சென்ற திசையில் இருந்த அம்பை எடுத்தான். அப்போது ஒரு குயிலின் அற்புதமான இசைக்குரலை கேட்டான். அந்த ஒலி வந்த திசையில் பார்த்தபோது திடுக்கிட்டான். அங்கு இனிய குரல் கொண்ட குயில் ஒரு வெண்முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. முயலோ வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய குணமா என்ற குழப்பத்தோடு அங்கிருந்து நகர்ந்தான். அடுத்தது சகாதேவன். அவனும் கிருஷ்ணர் எய்த ஒரு அம்பை எடுத்தபடி திரும்புகையில் ஒரு காட்சியை கண்டான். பசு ஒன்று அழகிய கன்றை ஈன்றெடுத்தது. தன் நாவால் கன்றை வருடி சுத்தம் செய்தது. கன்று முழுமையாக சுத்தமாகியும் நாவால் வருடுவதை தாய் பசு நிறுத்தவில்லை. சுற்றியிருந்த பலர் கன்றை பசுவிடம் இருந்து மிகவும் சிரமப்பட்டு பிரித்தனர். அப்போது கன்றின் உடலில் காயங்கள் உண்டாகி இருந்தது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்ற குழப்பத்தோடு சகாதேவனும் கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். இறுதியாக நகுலன் தனக்கான அம்பை எடுப்பதற்காக சென்றான். அந்த அம்பு ஒரு பெரிய மலையின் அருகில் கிடந்ததை கண்டான். அதை எடுக்க முன்னேறிய போது மலையின் மீது இருந்து ஒரு பெரிய பாறை வேகமாக உருண்டு கீழே வந்தது. வழியில் இருக்கும் அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து உடைத்து தள்ளிவிட்டு அது வேகம் பிடித்து வந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறிய செடியில் மோதி அந்த பாறை நின்றுவிட்டது. நகுலனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். சிறிய செடி எப்படி இந்த பாறையை தாங்கி நிறுத்தியது என்ற குழப்பத்தோடு கிருஷ்ணரிடம் வந்தான். இப்போது பாண்டவர்களில் நான்கு பேரும் கிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்து விட்டார்கள். அவரவர் தாங்கள் கண்ட காட்சிகளையும் அவற்றால் மனதில் ஏற்பட்டிருக்கும் குழப்பத்தையும் கிருஷ்ணரிடம் தெரிவித்தார்கள். அதற்கு தகுந்த விளக்கத்தை அளிக்கும்படியும் கேட்டுக்கொண்டார்கள். அனைத்தும் அறிந்த கிருஷ்ண பகவான் மெல்லிய சிரிப்போடு அவர்கள் நான்கு பேரும் கண்ட காட்சிகளை பற்றி விளக்கத் தொடங்கினார். முதலில் பீமனிடமிருந்து தொடங்கினார்.
பீமா, கலியுகத்தில் செல்வந்தர்களும் ஏழைகளும் வாழ்வார்கள். செல்வந்தர்களோ மிகவும் செழிப்பாக வாழ்வார்கள். தம்மிடம் உள்ள செல்வம் அபரிமிதமாக இருந்தாலும் கூட அதில் ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். தங்களிடம் மேலும் மேலும் செல்வம் சேர வேண்டும் என்று நினைத்து பல தவறான வழிகளில் செல்வத்தை ஈட்டி சேமித்து வைப்பார்கள். நீ கண்ட கிணறுகளைப் போல. ஒரு பக்கம் செல்வந்தர்கள் நாளுக்கு நாள் செல்வந்தர்களாக மாறிக்கொண்டே இருக்க, மற்றொரு பக்கம் ஏழைகள் ஏழைகளாகவே வருந்துவார்கள். அடுத்தது அர்ஜுனன் கண்ட காட்சிக்கான விளக்கத்தை கூறினார் கிருஷ்ணர். அர்ஜுனா, போலியான மதகுருக்கள், ஆச்சாரியர்கள் போன்றவர்கள் இனிமையாக பேசும் இயல்பும் அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் நீ கண்ட குயிலைப் போல இவர்கள் மக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைக்கும் கள்வர்களாகவே இருப்பார்கள். இப்போது சகாதேவனுக்கான விளக்கத்தை கூறினார் கிருஷ்ணர். சகாதேவா, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது மிகுந்த கண்மூடித்தனமான பாசத்தோடு இருப்பார்கள். பிள்ளைகளின் மீது உள்ள அளவற்ற பாசத்தால் அவர்கள் தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாவார்கள். இதனால் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்பத்தின் பிடியில் சிக்கிக்கொள்ளும் என்பதை மறப்பார்கள். பிள்ளைகளும் தீய வினைகளால் துன்பம் அனுபவிப்பார்கள். நீ கண்ட பசு கன்றை போல பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாவார்கள். இறுதியாக நகுலனுக்கான விளக்கத்தை கொடுக்கின்றார் கிருஷ்ணர். நகுலா, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களுடைய நல்ல சொற்களை பேணாமல் நாளுக்கு நாள் ஒழுக்கத்தில் இருந்தும் நற்குணத்தில் இருந்தும் விலகுவார்கள். யார் நன்மைகளை எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். எந்த ஒரு கட்டுப்பாடுமின்றி செயல்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களை பாறையை நிறுத்திய சிறிய செடியைப் போல இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்தி நிதானப்படுத்தி அறிவுடன் செயல்படுத்த முடியும். இந்த விளக்கத்தை கேட்ட பின்பு சகோதரர்கள் நால்வருக்கும் கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. கலியுகம் எப்படி இருக்கும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் அளித்த விளக்கத்தை கலியுகத்தில் வாழ்கின்ற நாம் அத்துணை பேரும் நித்தம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம், பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இவற்றிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு வேறு வழியே இல்லையா என்றால் ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கிறது. அது எம்பெருமானின் திருவடிகளை சரணடையும் வழியை தவிர வேறு எதுவும் கிடையாது.